நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 245 முதல் 249 அடிகள் வரை. ஆடுகளம் சிலம்பப் பாடி பலவுடன் கொடுவாய் வைத்து கொடுமணி இயக்கி ஓடாப் பூட்கை பிணிமுகம் வாழ்த்தி வேண்டுனர் வேண்டியாங்கு எய்தினர் வழிபட ஆண்டாண்டு உறைதலும் அறிந்தவாறே. இதன் பொருள், வெறியாட்டு களத்தின் எதிரே ஆரவாரிக்கும்படி முருகனைப் பாடி பலரும் உடனே கருங்கொம்பை வாயிலே வைத்து ஊதி வட்ட மணிகளையும் எப்பொழுதும் மேற்கோலையுடைய மயிர்க்கொடியை வாழ்த்தி வேண்டிய பொருள்களை வேண்டியபடியே பெறுவார்கள். வழிபாடு செய்ய விழாவிடம் முதல் நகர் ஈறாக சொல்லப்பட்ட அவ்விடங்களில் தங்குதற்கும் உரியவன் யான் அறிந்தபடியே கூறினேன் என்கின்றார்.